தமிழகம் முழுவதும் தைப்பூச திருவிழா இன்று முருகன் கோவில்களில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு முருகன் ஆலயங்களில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். krishnagiri மாவட்டத்தில் உள்ள பழமை வாய்ந்த முருகன் கோவில்களில் பக்தர்கள் காலை முதலே நீண்ட வரிசையில் நின்று முருகனை வழிபட்டு செல்கின்றனர். இந்த நிலையில் krishnagiri மாவட்டம் krishnagiri சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்னாம்பட்டியில் உள்ள முருகன் கோவிலில் தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் KR Chinraj தைப்பூச திருவிழாவில் கலந்து கொண்டு கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் KR Chinraj தலைமையிலும் krishnagiri கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் முன்னிலையிலும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. காவடி தூக்கி வரும் பக்தர்கள் மற்றும் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேமுதிக கிழக்கு ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற இந்த அன்னதான நிகழ்ச்சியில் krishnagiri நகர செயலாளர் ரவி, மாவட்ட பொருளாளர் லக்ஷ்மணன், காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், மாவட்ட இளைஞரணி செயலாளர் PC Kanagan, நகரவைத் தலைவர் சங்கர், காவிரிப்பட்டினம் ஒன்றிய துணைச் செயலாளர் குமார், ஒன்றிய துணைச் செயலாளர் சண்முகம், கேப்டன் மன்ற துணைச் செயலாளர் சந்திரன், பார்க் கோவிந்தன், மத்திய சங்க கட்டிட தொழிலாளர் சங்க மாவட்ட தலைவர் வெங்கடேசன், சென்றாயன், பழனி, கிட்டு, சண்முகம், குமார், கோவிந்தராஜ், முருகன், ரவி, பெரியசாமி, திருப்பதி, KM Pandian உள்ளிட்ட ஏராளமான தேமுதிகவினர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.